குரட்டை போலதான் எல்லா தவறுகளும், அதை செய்பவர்களுக்கு தெரிவதே இல்லை. வயதாகிறது என்று வருந்தாதீர்கள். இன்றைக்கு அந்த வாய்ப்பு பலருக்கு கிடைப்பதில்லை. உன் அன்பு உண்மை என்றால் உன்னை விட்டு விலகியவர்களும் உன்னை தேடி வருவார்கள். இழுத்து பிடிக்கும் எந்த உறவும் நமக்கு எப்பொழுதும் இன்பத்தை கொடுக்காது என்பதை நினைவில் வையுங்கள். உன் கால்கள் ஓடிக்கொண்டே இருக்கும் வரைதான் உனக்கான மதிப்பு. ஓடாமல் உட்கார்ந்தவுடன் அவமதிப்பு ஆரம்பமாகிறது. சூழ்நிலை மாறும்போது சிலருக்கு வார்த்தைகள் மாறுகிறது, சிலருக்கு வாழ்க்கையே மாறுகிறது. இருக்கும்போது அன்பு காட்டாத எந்த உறவும் இறந்த பின்பு அழுது நடிப்பதில் எந்த பயனும் இல்லை. ஒருவரின் வெளித்தோற்றத்தை கண்ணாடி எவ்வளவு அழகாக வெளிக்காட்டுகிறதோ அதுபோல அவரின் செயலும் வார்த்தைகளுமே அவரின் உள்புற தோற்றத்தை வெளிக்காட்டுகிறது. ஒரு உறவு கிடைக்கும் போது தெரியாது. அந்த உறவு நம்மை விட்டு தொலைஞ்ச பிறகுதான் தெரியும் அது எவ்வளவு முக்கியமானது என்று. நம்மை நேசிக்கும் 100 பேரை பத்தி நம்ம நேசிக்க ஆரம்பிச்சால் நம்மை வெறுக்கும் 4 பேரை பற்றி சிந்திக்கவே நமக்கு நேரம் இருக்காது. எங்கே உனக்கு மதிப்பு இல்லையோ அங்கு உனக்கு அன்பும் இருக்காது என்பதை புரிந்து கொள். ஓடி ஓடி உதவும் போது அனைவராலும் மதிக்கப்படுவாய். ஒரு முறை மறுத்து பார்ப்பாய், அனைவராலும் நீ வெறுக்கப்படுவாய். எப்போதும் யாருக்காகவும் எதிர்பார்த்து நிற்காதே. எதிர்பார்த்து நின்று தோல்வி அடைவதை விட முயன்று தோல்வி அடைவது சிறந்தது. எதிர்பார்ப்பு தோல்வி கொடுக்கும் போது அதன் வலி அதிகமாக இருக்கும். என்னதான் கடற்கரை அருகில் இருந்தாலும் வறண்ட நாவிற்கு அது தாகம் தீர்க்காது. சில மனிதர்களும் உறவுகளும் அப்படித்தான். நீங்கள் யாராவது உங்களை ஒதுக்கி விடுவார்கள் என்று நினைத்தால் நீங்களே விலகி விடுங்கள். அப்போதுதான் வலிகள் குறையும், வாழ்க்கை என்னவென்று புரியும். நமக்கு கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையே பலருக்கு கிடைக்காமல் அவதிப்படுகிறார்கள். அதனால் இந்த வாழ்க்கைக்கு கடவுளிடம் நன்றி சொல்லுங்கள். தேனை ஊற்றி வளர்த்தாலும் பாகற்காய் கசக்கத்தான் செய்யும். அதுபோலவே சில மனிதர்கள் தேனென பேசினாலும் உள்ளம் கசப்பாகத்தான் இருக்கும். இறைவன் சிலவற்றை காலம் கடந்து கொடுத்தாலும் சரியான நேரத்தில் முறையாகத்தான் கொடுப்பான். அதனால் சோர்ந்து போகாதீர்கள். இனி கடவுளை பார்த்ததில்லை என்று மட்டும் சொல்லாதீர்கள். உங்கள் கஷ்டத்தில் உதவுபவர்கள் ஒவ்வொருவரும் கடவுளே. கோபத்தின் உச்சகட்டம் என்பது வார்த்தைகளால் காயப்படுத்துவது அல்ல, அமைதியாக கடந்து செல்வதுதான் உண்மையான கோபத்தின் வெளிப்பாடு. உன் உறவுகளை பாதுகாக்க வேண்டுமென்றால் உன் வார்த்தைகளை செலவழிக்காமல் இரு, அதுவே போதும். வாழ்க்கையில் வார்த்தைகள் கூர்மையான ஆயுதங்களை விட வலிமையானவை. வார்த்தைகளை கவனமாக கையாளுங்கள். உதடு தொட்ட வார்த்தைகள் உடனே மறந்துவிடும். ஆனால் உள்ளம் தொட்ட வார்த்தைகள் கடைசி வரை உயிரோடு வாழும். உதாசீனப்படுத்தும் இடங்களில் நீ மட்டுமல்ல, உன் நிழலும் செல்லக்கூடாது. பார்த்துக்கொள். நீங்கள் எத்தனை முறை விழுந்து விழுந்து அன்பால் கவனித்தாலும் உங்களை மீண்டும் மீண்டும் காயப்படுத்தும் உறவுகள் உங்களுக்கு தேவையில்லை.
ஆறுதல் தரும் வார்த்தை உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். மரணம் ஒரு நாள் வரும் வலி, ஆனால் வலி தரும் வார்த்தைகள் மரணம் வரை வலியை கொடுக்கும். வாழத் தெரிந்தவனிடம் வாழ்க்கை இருப்பதில்லை. பாசம் இருப்பவனிடம் அன்பு இருப்பதில்லை. உழைக்கத் தெரிந்தவனிடம் பணம் இருப்பதில்லை. நீ அதிகம் காயப்படுத்தியவர்கள் முன் கலங்காமல் இருக்க கற்றுக்கொள். அதுவே அவர்களுக்கு நீ தரும் மிகப்பெரிய தண்டனை. கோபமாக பேசுவது உரிமையின் வெளிப்பாடு. ஆனால் அதை வெறுப்பாக எடுத்துக்கொள்வது நம்முடைய அறியாமை. நம்மை இன்பமாய் நினைக்கும் உறவுகள் ஒருபோதும் நம்மை விட்டு பிரிந்து செல்லாது. மனமாறி மன்னிப்பு கேட்டாலும் கோபத்தில் கூறிய வார்த்தைகள் ஒருபோதும் திரும்ப பெற முடியாது. இதை மனதில் வைத்து பேசுங்கள். எல்லோரும் நல்லவர்கள் என்று நம்புவது தவறல்ல. ஆனால் அவர்கள் எப்போதும் நல்லவர்களாக இருப்பார்கள் என்று நம்புவதுதான் தவறு. நம்மிடம் பேசுவார், பிறரிடம் போய் நம்மை பற்றி பேசுவார். இவர்களுக்கு ஒருபோதும் உண்மையான புரிதல் வராது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உன் பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் உன் மௌனம்தான் உன்னை பாதுகாக்கும். அதனால் மௌனத்தை கடைபிடி. இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையை மாற்ற முடியாது. இனி வரும் வாழ்க்கையை மறுக்க முடியாது. ஆனால் நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் வாழ்க்கையை வழிநடத்தும். நீ யாருக்காக வாழ்கிறாயோ அவருக்காக அனைத்தையும் விட்டுக் கொடு. ஆனால் உனக்காக யார் வாழ்கிறார்களோ அவரை எந்த இடத்திலும் விட்டுக் கொடுக்காதே. தான் மட்டும் உயர வேண்டும் என நினைப்பவன் சாதாரண மனிதன். தன்னுடன் இருப்பவரும் உயர வேண்டும் என்று நினைப்பவன் தான் மாமனிதன். ஒருவரை காயப்படுத்தும் முன் யோசிக்கவும். நீங்கள் கொடுக்கும் காயம் மன்னிக்கப்படலாம், ஆனால் ஒருபோதும் மறக்க முடியாது. வாழ்க்கையின் பக்கங்கள் புத்தகங்களைப் போல. முதல் பக்கம் கருவறை, கடைசி பக்கம் கல்லறை. நடுப்பக்கங்களை கண்ணீரால் எழுதாதீர்கள், புன்னகையால் எழுதுங்கள். சூழ்நிலையில் எதுவாயினும் நம்மை விட்டுக் கொடுக்காத உறவுகள்தான் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம். நாம் எல்லோருக்கும் நல்லவர்களாக இருக்க முடியாது. சிலருக்கு நல்லவராக இருந்தாலே போதும், மற்றவர்களுக்கு பிழையாக தெரிந்துவிடும். இதுவே இயற்கையின் நியதி.